Priyanka இல்லாத ஷோவே கிடையாது விஜய் டிவியில்.
இன்னைக்கு விஜய் டிவியில்.
ஏன்னா அவங்க தான் அங்கே மாஸ்டர் பீஸ். Priyanka என்ன அவ்வளோ பெரிய அழகியா? அதை விட அழகிலாம் இல்லையா அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு? அவன் டெய்லி ஆஃபீஸ் போகும்போதெல்லாம் வந்து கிஸ் அடிச்சுட்டு போகிறான். அது தெரிஞ்சு தானே போகிறீங்க. விஜய் டிவி நினச்சா டிடியை உட்கார வச்சுட்டே ஆங்கர் செய்ய முடியாது, சொல்ல முடியாதா? தன்னுடைய சீனியர்ஸ் எல்லாரையுமே ஓரம் கட்டிட்டாங்கல்ல, அதுக்கு என்ன காரணம்? manimegalai வந்து ஒரு தமிழ் பொண்ணு, அந்த அளவு கீழே இறங்கி வர்றதுக்கு அவங்க விருப்பம் இல்லை, கௌரவமாக நான் வர்றேன் அப்படின்ட்டு போயிட்டாங்க. அதுதான் விஜய் டிவி ஏதாவது பதில் பேசுனாங்களா?
ஹாய் ஹலோ ஒயிட் ஹவுஸ் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க விஜய் பிரவீன். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்காங்க பார்த்தீங்கன்னா bayilvanranganathan sir தான் நம்ம கூட இருக்காரு. வாங்க பல சுவாரஸ்யமான விஷயங்கள் அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கமும்.
சார்? இப்போ சமீப காலமாக இப்போ ஒரு வாரமாக ஒரு பிரச்சனை ஒன்று போயிட்டு இருக்கு sir. Famous show cook with Comali ஷோலேருந்து வெளிநடப்பு செஞ்சிருக்காங்க தொகுப்பாளர் manimegalai. இதற்கு காரணம் அதே ஷோவில் கலந்து கொண்ட இன்னொரு தொகுப்பாளர் தான் அப்படின்ற மாதிரி வெளியிட்டிருக்காங்க. என்னதாங்க நடந்துட்டு இருக்கு?
இதுக்கு ஒரு உதாரணத்தை சொல்லிட்டு நான் பேசுகிறேன். விவாகரத்து செய்கிறாங்க இல்லையா, அவங்க கணவன் மனைவி என்ன செய்வாங்கன்னா, நம்ம நண்பர்களாகவே பிரிவோன்னு சொல்லி ஒரு அறிக்கை விடுவாங்க. ஏன்னா என்னை பற்றி நீ பேசாத, உன்னையை பற்றி நான் பேசாத, பந்தத்துக்கு விலகுறாரு. அப்போ அப்படி தான் இருக்கணும். இப்போ நீங்கள் வந்து போகிற போக்கில் விஜய் டிவி மேலே தான் களங்கம் சொல்லிட்டு போகிறீங்க, அதை யோசிச்சிங்களா? priyanka மேலே மட்டும் களங்கம் சுமத்தலை, எனக்கு பிடிக்கலை, நோ கமெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கலாம். இந்த குழாயடி சண்டையை வெளியே கொண்டு வர்றதுனால யாருக்கு லாபம்? நமக்கு தான் லாபம். ஊரில் உள்ளவன் ஆயிரத்தெட்டு பேசிகிட்டு இருப்பான், நாமளும் ஆயிரத்தெட்டு பேசிக்கிட்டு இருக்கோம். இப்போ அடுத்த வீட்டு ஜன்னலை எட்டி பார்க்குறதுங்கிறது எல்லாருக்குமே பிடிக்கும். அதுவும் அப்படியே பார்த்துட்டு பாத்தியாம்மா அப்படின்னு ஆரம்பிப்பான், இல்லை அவள் ஆரம்பிப்பான். அவன் டெய்லி ஆஃபீஸ் போகும்போதெல்லாம் வந்து கிஸ் அடிச்சுட்டு போகிறான் அப்படின்னு சொல்கிறான் அவன். அவள் சொல்கிறா, அதுக்கு அவன் சொல்கிறான், நான் என்ன மாட்டேன்னு சொல்கிறேன், அவள் ஒத்துக்கிடும்ல. அந்த மாதிரி தான் இது வந்து ஒரு ஷோ. ஷோனா இப்போ ஒரு விவாத அரங்கம்ங்கிறது வேறு விஷயம், ஷோங்கிறது வேறு விஷயம். குக்கு வித்து கோமாளிங்கிறதே கேணத்தனமான ஒரு தலைப்பு. பொண்டாட்டி கோமாளியா, அவன் நல்லபடியாக சோறு சமைச்சாதான் நம்ம நல்லா சாப்பிட முடியும், நல்லா ஹெல்த்தியாக இருக்க முடியும். குக்கு வித்து கோமாளிங்கிற கான்செப்டே அது வந்து குசும்புத்தனமான ஒரு கான்செப்ட். அதில் வந்து பெரிய பெரிய செஃப் எல்லாம் போட்டு நடத்திக்கிட்டு கச்சா முச்சான்னு பேசுறது ஒரு ஃபேஷனாக வச்சுருக்காங்க. இது நம்ம தமிழ் பண்பாட்டை குலைக்கிற விஷயமாகும். நமக்கு அது சந்தோஷமாக இருக்குது. எப்போன்னா ரெண்டு பேரும் சண்டை போட்டாளுங்களா, வரட்டு வரட்டு அப்படின்னு ஒரு சந்தோஷமாக இருக்கும். நம்ம சந்தோஷப்படுத்துறதுக்காக அவங்க போலியா சண்டை போடுறது தான். இந்த பிக் பாஸ் எடுத்துக்கங்க, அதில் போலியா ஒருத்தரும் லவ் பண்ணாங்களா இல்லையா?
ஆமாம்,
ரேட்டிங் ஏறிச்சு இல்லை. அப்புறம் இது வெளியே வந்து பேசுகிறவங்களாம் இது ஒரு ஷோங்க, செட்டப்பு, அவங்க சொல்கிறது தான் நாங்கள் கேட்குறோம். ஏன்னா காதுலேயே வந்து மைக் வச்சுருக்காங்க, எல்லா இடத்துலையும் கேமரா வச்சுருக்காங்க. அதனால் என்ன நடந்தாலும் தெரிஞ்சு போவோம். அப்போ அது வந்து ஷோ. அதே மாதிரி இப்போ பிக் பாஸ் இல்லை, அதுக்கு பதிலாக இப்போ இந்த ஷோ. நான் எப்படி priyanka-வை பற்றி எனக்கு தெரிஞ்சுன்னா, நிறையவே priyanka-வை பார்த்துருக்க மாட்டான், பழையிருக்க மாட்டான், யார் அவங்கன்னு தெரியாமையே பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நான் அப்படி இல்லை. 5-6 ஷோ விஜய் டிவிலே priyanka கலந்துக்கிட்ட ஷோவிலே கலந்துருக்கேன். அவங்க வந்து மற்றவங்க மாதிரி என்ன நினச்சிக்கிட்டு பேசுகிறான்னு வச்சுங்க, ஒரே அரு மூக்க தொங்க விட்டுட்டேன், ரத்தம் கொட்டிடுச்சு. நான் போதும் போதும் நிறுத்திங்க அப்படின்னு சொன்னாங்க. அவங்க ஒரு கேள்வி கேட்டாங்க, நான் திருப்பி ஒரு கேள்வி கேட்டேன். கேட்டவுடனே போதும் போதும் நம்ம மேட்ருக்கு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அந்த மாதிரி இப்போ நீங்கள் ஒரு கேள்வி கேட்டிங்கன்னா, தன்மையாக கேள்வி கேட்டிங்கன்னா தன்மையாக வரும். கான்ட்ரவர்சியாக கேள்வி போட்டிங்கன்னா நானும் கான்ட்ரவர்சியாக கேள்வி கேட்கறதுக்கான சூழ்நிலை வரும்ல.
பதில்
இல்லைங்க அவர் கேட்க தெரியாமல் கேள்வி கேட்குறாருன்னா அதுதானே நான் வர்றேன். இப்போ நான் வெளியில் பண்ணேன்னா இந்த ஷோ வந்து பெய்டு ஷோ. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் வந்து ஒரு கேள்வி கேட்டால் நோ கமெண்ட்ஸ்னு சொல்லலாம், இல்லைனாலும் பதில் சொல்லணும். இந்த கேள்வியை நீ கேட்காத, நான் பதில் சொல்ல மாட்டேன்னா என்ன அர்த்தம்? கேட்கறது நீங்கள், பதில் சொல்கிறேன்னா. அந்த மாதிரி நான் ஷோ வந்து பிக் பாஸ் இல்லாத நேரத்தில் குக் வித் கோமாளியில் ஏற்கனவே ஒரு 2 வருஷம் இருந்தால priyanka அட்டன் பண்ணியிருக்காங்க, மறுபடியும் அட்டன் பண்ணுறாங்க. ஏன்? விஎஸ்ஸை கூட்டணுங்கிறது தான். priyanka இல்லாத ஷோவே கிடையாது விஜய் டிவியில்.
இன்னைக்கு விஜய் டிவியில்.
ஏன்னா அவங்க தான் அங்கே மாஸ்டர் பீஸ். இப்போ எப்படி விஜய் டிவியில் நீயா நானா கோபிநாத் இருக்காரோ அதே மாதிரி அவர் ப்ரோக்ராமுக்கு அவர் ஹெட்டு, இந்த அம்மாவுக்கு எல்லா இதுக்கும் இவங்கள தான். ஏன்னா இவங்க தான் குண்டக்க மண்டக்க கேள்வி கேட்பாங்க. அதில் மாக்காப்பா இருந்தால் கூட நோஸ் கட் பண்ணுவாங்க, ஈஸியாக நோஸ் கட் பண்ணி தூக்கி போட்டுருவாங்க. அப்போ அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அந்த மாதிரி ஆட்கள் தான் அவங்களுக்கு தேவை. இப்போ இந்த manimegalai வந்து போனது பேசுனது எதுவும் நான் சொல்ல மாட்டேன். ஆனால் அந்த ஷோவில் மூக்கறுபட்ட நிலையில் பேசாமல் இருந்துட்டாங்கன்னா பிரச்சனை இல்லை. என்னைய அவ திட்டிட்டா, என்னைய வளர்க்கணுமே அவ பிளான் பண்ணுறா அப்படின்னு சொன்னால் அது தெரிஞ்சுதானே போகிறீங்க. இப்போ priyanka எல்லா ஷோலையும் அவங்க முன்னிலைப்படுத்துகிறாங்க விஜய் டிவி. அப்போ என்ன அர்த்தம்? அவங்க ஷோ வந்து எல்லாரும் பார்க்குறாங்க. அப்புறமா அந்த priyanka இருந்தால் தான் ஷோவை பார்க்குறாங்க. எங்கள் வீட்டிலேயே பல நடிகைகளுடைய பேர் தெரியாது, priyanka எல்லாருக்கும் தெரியும். அதை வந்து பெண்கள் ரசிக்கிறாங்க, ஆண்கள் ரசிக்கிறாங்க, சின்ன பசங்க ரசிக்கிறாங்க. அதனால் அவங்களுக்கு ஒரு மரியாதை ஜாஸ்தி. அந்த நிகழ்ச்சியிலேயே priyanka-வை பற்றி பேசும்போதே இல்லை இந்த நிகழ்ச்சியோட சீஃப் ஆங்கர் priyanka அனௌன்ஸ் பண்ணாங்களா இல்லையா? அப்போ என்ன அர்த்தம்? நம்பர் 1 அவங்க, அதுக்கப்புறம் நீங்கள் நம்பர் 2 தான். அப்போவே நீங்கள் அப்படி அனௌன்ஸ் பண்ண நினைக்க நான் வேண்டாம், இனி ஆளை விட்டுங்க சாமி, நான் ஈக்குவல் ஸ்டேட்டஸ் எனக்கு வேணும்னு நீங்கள் கேட்டுக்கணும். அதை விட்டுட்டு சண்டை போட்டு நான் விலகுறேன் போகிறேன்னு சொல்கிறது வந்து எனக்கு அது பிடிக்கல. நான் அதுக்காக நான் priyanka-வை ஆதரித்து பேசுனேன்னு சொல்லலை. அவங்க வந்து சிரிப்பாங்க. இந்த சிரிப்பில் வந்து விஷமும் இருக்கும், விஷமும் இருக்கும். ஏன்னா அவங்க ப்ரோக்ராம் எல்லாம் நான் பார்க்குறேன், தொண்டையில் இருக்கிறது மட்டும்தான் வெளியே வரும், இதயத்தில் இருக்கிற வெளியே வராது. அப்படி ஒரு மிகப்பெரிய தொகுப்பாளினி நடிகை priyanka, அதில் எந்த சந்தேகமே இல்லை. எந்த ஷோவில் போனாலும் அவங்க நிற்கும். தன்னுடைய சீனியர்ஸ் எல்லாரையுமே ஓரம் கட்டிட்டாங்கல்ல, அதுக்கு என்ன காரணம்? அவங்க திறமை. இந்த திறமை மேலே விஜய் டிவி நிர்வாகம் நம்பிக்கை வச்சிருக்கு. அது மட்டும் இல்லை, நாம தான் இப்படி ரோட்டில் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கோம்.
சார், இது ஒரு பக்கம் இருக்கும்போது தொடர்ந்து ஒரு நீங்கள் சொல்கிற மாதிரி டிஆர்பிக்காக தான் எல்லாம் பண்ணுறாங்கன்ற மாதிரி ஒரு பக்கம் பார்த்தாலும் தொடர்ந்து பிரச்சனைக்குரிய ஷோவாகவே குக் வித் கோமாளி பார்க்கப்படுது.
ஏங்க, குக்கு வித் கோமாளி மட்டும் இல்லைங்க, பிக் பாஸும் அதே மாதிரி தான். எது கான்ட்ரவர்சி இல்லை இல்லை. அதாவது அது ஒரு ஃபேமிலி ஷோவா? அது ஒரு ஆம்பளை பொம்பளையெல்லாம் சேர்த்து ஒரு வீட்டில் ராத்திரி புயலாக உட்கார வச்சுக்கிட்டு நீ அவனை லவ் பண்ணு, நீ இவனை லவ் பண்ணு, நீ இவங்க கூட சண்டை போடு, இது ஒரு ஷோவா? இது வந்து என்ன மக்களுக்கு செய்யுது? ஒன்றும் கிடையாது. சும்மா வெறும் ஷோ. அங்கே பார்க்குறோம், வரதுக்கு போயிட்டே இருப்போம். இந்த நாள் என்ன பார்த்தோம் நமக்கு தெரியுது. நம்ம உலகத்தில் நிறைய ஏற்றத்தாழ்வுகள், சோதனைகள், வேதனைகள் இருக்குது. அதை கொஞ்ச நேரம் மறக்கிறதுக்கு காமெடி ஷோவும் பயன்படுது, இந்த மாதிரி ஷோவும் பயன்படுது.
இதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா வெங்கட் பட்டுக்குன்னு ஒரு நிறைய ஒரு ஃபேன் பேஸ் இருந்தது இந்த குக் வித் கோமாளியில். திடீர்னு வெங்கட் பட் வந்து நான் குக் வித் கோமாளியை விட்டு விலகிறேன்னு சொல்லி ஒரு அறிக்கை விடுறாரு. அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சர்ச்சைகள் எல்லாம் சந்திச்சுது. அதுக்கடுத்து இப்போ பார்த்தீங்கன்னா இந்த குக் வித் கோமாளியில் பார்த்தீங்கன்னா priyanka தரப்புலேருந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நான் வந்து எதுவுமே அந்த மாதிரி எதுவுமே பண்ணல. ஆனால் manimegalai என்ன சொல்கிறாங்க, எனக்கான ஒரு சுயமரியாதை அங்கே தரப்படலை, priyanka வுக்கு தான் ப்ரியாரிட்டி கொடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி இவங்க ஒரு அறிக்கை வெளியிடுறாங்க. அந்த அறிக்கைக்கு பதில் அறிக்கை கூட இன்னி வரையும் விஜய் டிவிலேருந்து எந்த ஒரு அறிக்கையும் வெளியிடலை.
ஒரு விஷயம் புரிஞ்சுங்க, பிக் பாஸில் எவ்வளோ பெரிய ஆளானாலும் கக்கூஸ் கழுவணும். நீங்கள் கழுவுவீங்களா உங்கள் வீட்டில்? நான் கழுவுறதில்லை சாமி. அப்படி கக்கூஸ் கழுவித்தான் அந்த பிக் பாஸில் கலந்துக்கணும், காசு வாங்கணும்னா அதை விட
சார், காசு கொடுத்தா யார் வேணால் கக்கூஸ் கழுவுவாங்க சார்.
கிடையாது கிடையாது.
அது
அங்கே தான் சுயமரியாதை. சில நேரங்களில் நீங்கள் பண்ணலாம், எனக்கு நான் தப்பு, என்னுடைய இதுபடி என்னால் கக்கூஸ் கழுவ முடியாது, மாட்டேன், எனக்கு வாந்தி வந்துடும். அதுக்கான மற்ற அங்கே கக்கூஸ் கழுவுறவங்களை நான் தப்புன்னு நான் சொல்ல வரல. அதனால சுயமரியாதை கக்கூஸ் கழுவி தான் காசு சம்பாதிக்கணும்னா நீ டெய்லி கக்கூஸ் கழுவலாமே, எதுக்கு பிக் பாஸ்ல போய் அத்தனை பேர் பார்க்குற அளவுக்கு கக்கூஸ் கழுவணும்? அதே மாதிரி தான் இந்த ஷோ. அந்த ஷோவில் ஒரிஜினல் செஃப் ரெண்டு பேரும், அந்த ரெண்டு பேரை போட்டு காய்ச்சி காய்ச்சின்னு காத்துனாங்க. நாளைக்கு ஒரு இடத்துல போய் ஃபங்க்ஷன் பண்ணுறாரு அவர், குக்கு வித் குழம்பு, குக்கு வித் அதாவது சமையல் கலையில் ஒரு ஷோ பண்ணுறான்னு வச்சுங்க, நீ அப்படி அப்படின்னு கேட்பானு இல்லையா?
கண்டிப்பாக
அதுக்கு பயந்துக்கிட்டு அவர் போனார். ஏன்னா ஆரம்பத்தில் ஷோ வந்து வேற மாதிரி இருந்துச்சு. அதாவது அவங்களுடைய டேலண்ட்டை, அவங்களுடைய இந்த சமைக்கிற திறமையை காட்டுற மாதிரி அது பயன்படுத்தி கடைசியில் அதையும் பிக் பாஸ் மாதிரி ஆக்கிட்டாங்க. ஒருத்தர் ஓவர்டேக் பண்ணுறதுல உங்களுக்கு சாமர்த்தியம் இல்லைன்னா விலகிட்டு போயிட வேண்டியதாங்க. இப்போ இவ்வளோ நடந்துகிட்டு இருக்கு, நாம் பேசுகிறோம், ஊரெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. இதில் என்ன நன்மை கிடைக்க போகுது? விஜய் டிவி ஏதாவது பதில் பேசுனாங்களா?
பேசலை.
நாம் ஏன் பேசணும் அதை? அதே மாதிரி அந்த பொண்ணு காசை வாங்கிவிட்டு பிளேனில் பறந்துட்டு ஒரு நாளைக்கு ஒரு ஷோவுக்கு 2 முதல் 2.5 லட்ச ரூபா சம்பளம் வாங்குறதா வெளியே பேசிக்கிறாங்க. இந்த வெறும் இந்த priyanka ஷோவிலேயே வச்சு கிட்டத்தட்ட ஒரு 15 கோடி ரூபாய் சொத்து வாங்கியிருக்காங்க. சரி, அதே விஜய் டிவியில் தயாரிப்பாளர் இருந்த ஒரு இஸ்லாமியர் ஒருத்தர், அவர் பேர் சாகித்தா தெரியல, அவரை காதலிச்சு கல்யாணம் பண்ணாங்க. அவர் ப்ரொடியூசர், இந்த அம்மா ஆங்கர். ப்ரொடியூசர் பெருசா ஆங்கர் பெருசா?
ப்ரொடியூசர்.
ப்ரொடியூசர்னு கல்யாணம் பண்ணிட்டு கொஞ்ச நாளே துரத்தி விட்டாங்க, ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டாங்க. ஆனால் அவர் அங்கே வேலை செய்யலை, இவங்க வேலை செய்கிறாங்க. ஆக ப்ரொடியூசரை இழக்க தயாராக இருக்கிற விஜய் டிவி நிர்வாகம் Priyanka வை இழக்க தயாராக இல்லை. அது அவங்களுடைய வியாபார தந்திரம், உரிமை. இதில் நாம் எப்படி தலையிட முடியும்னு சொல்றீங்க?
சார், இதுக்கு மத்தியில் ஜாம்பவானா இருந்த இவங்களுக்கு முன்னாடி ஜாம்பவானா இருந்த முன்னணி தொகுப்பாளர்கள்லாம் priyanka வந்த பிறகுதான் எங்களுக்கு வந்து வேலை பறி போனது அப்படின்னு ஒரு வருடத்துக்கு முன்னாடியே ஒரு பதிவு வெளியிட்டாங்க. அதை பற்றி அப்போ பேசப்படலை. ஆனால் இப்போ இது ஒரு பூதாகரமாக பேசப்படுது. priyanka இஷ்யூ வெளில வந்ததுக்கு அடுத்தது சுஜித்ரா ஒரு பக்கம் பேசுகிறாங்க, ஒரு பக்கம் வந்து பாவனா வந்து பேசுகிறாங்க, அந்த மாதிரி பல பேர் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இது வந்து dd க்கு வந்து உடல்நலம் சரியில்லாத காரணத்தினால dd யோடைய வாய்ப்புகள்லாம் Priyanka வுக்கு கொடுக்கப்படுது. இதுதான் முக்கிய காரணம். அதனால தான் இன்னைக்கு priyanka வந்து விஜய் டிவியோட தலைமை ஆங்கராக விளங்குறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு தரப்பு பேசப்படுது.
ஏங்க, ஒருத்தருடைய இறப்புக்கு பிறகுதான் இன்னொருத்தர் வருவாங்க. ஒன்றை இழந்தாதான் இன்னொன்று பெற முடியும். இன்னைக்கு dd அங்கே இருந்தாலும் priyanka அதோடைய டேலண்ட்டில் அது வந்துட்டு தான் இருக்கும். அது இப்போ நம்ம dd, இப்போ விஜய் டிவி நினச்சா dd யை உட்கார வச்சுட்டே ஆங்கர் செய்ய முடியாது, சொல்ல முடியாதா? சொல்லுங்கள். அது அல்ல.
செய்ய முடியும்.
இன்னைக்கு Priyanka வுக்கும் சில நோய்கள் இருக்குது, சில பிரச்சனைகள் இருக்குது. அதையெல்லாம் மீறி சந்தோஷமாக இருக்கா இல்லையா? ஒரு விஷயம், நீங்களும் ஒரு நிறுவனத்தில் வேலை செய்கிறீங்க, நானும் இங்கே வந்து வேலை செய்கிறேன். நான் வந்து இங்கே சிஇஓ இருக்கவரை மதிக்காமல் நடந்துட்டுன்னு வச்சுங்க, யோ அந்த அளவுக்கு திமிரு பிடிச்சவன் ஐயா, அவனை கூப்பிடாதீங்க சொல்லுவாங்களா இல்லையா? அதை நம்ம தப்புன்னு சொல்ல முடியுமா? ஏங்க, எனக்கு ஏகப்பட்ட திறமை இருக்குது, ஆனால் ஆங்கர் சொல்கிறது தான் கேட்பாருன்னு சொன்னீங்கன்னா, நீங்கள் போய் சொன்னீங்கன்னு வச்சுங்க, சார் அவர் நான் கேட்குற கேள்வியெல்லாம் ஒழுங்காக பதில் சொல்ல மாட்டேங்கிறேன் சார், என்னைய வா போ அப்படின்னு பேசுகிறாருன்னு வச்சுங்க, என்னைய தான் நீக்குவாங்களே தவிர உங்களை வச்சுருப்பாங்க. ஒரு நிறுவனத்தில் யார் வந்து அதிகமான வருவாயை தேர கொடுக்குறாங்களோ அவங்கள வச்சுருப்பாங்க, அவங்கள வந்து கண்டினியூ பண்ணி வைப்பாங்க. அது இயல்பு. அது விஜய் டிவியில் மட்டும் அல்ல. இப்போ priyanka வந்து இப்படி இப்போ துடுக்குத்தனமாகவும் திமிர்த்தனமாகவும் தலக்கணமாக பிடிச்சி பேசுறதுக்கு காரணம் priyanka இல்லை, விஜய் டிவி. எய்தவன் இருக்க அம்பன் நோயிட்டு, அதான் உண்மை. அதனால் manimegalai வந்து Priyanka வை சாடுறதுல அர்த்தம் இல்லை. இன்னும் சொல்ல போனால் manimegalai ஒரு தமிழ் பெண், தாய்மொழி தமிழ். நிர்மலா அந்த priyanka deshpandeக்கு வடநாட்டில் எவ்வளோ அழகாக தமிழ் பேசுது. அப்போ அது தன்னுடைய திறமையை வளர்த்துக்கிடுது. திறமையை வளர்த்துக்கிட்ட மாதிரியே திமிரையும் வளர்த்துக்கிடுது. அதை திறமை இருக்கிறவங்ககிட்ட திமிரு இருக்கும், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆரம்பத்தில் எல்லாருமே வந்து ஒரு டிவியில் வந்து ஆங்கராக இருப்பாங்க, அப்புறம் அவங்க சிஇஓ ஆகிடுவாங்க. ஒரு டிவியில் நியூஸ் எடிட்டராக இருப்பாங்க, அடுத்தது நியூஸ் எடிட்டர் ஆகிடுவாங்க. பதவி உயர்வுங்கிறது அவங்களுடைய திறமைக்கும் அவங்களுடைய விசுவாசத்துக்கும் கொடுக்குற ஒரு பரிசு. அதை வந்து அவங்க ஓவர்டேக் பண்ணிட்டாங்க, இவங்க ஓவர்டேக் பண்ணுறாங்கன்னு சொல்கிறது வந்து விதண்டவாதம், அது எடுபடாது.
சார், இன்னொரு பக்கம் என்ன சொல்கிறாங்கன்னா, விஜய் டிவியுடைய முக்கிய அதிகாரங்களில் இருக்கக்கூடிய முக்கியமாக இருக்கக்கூடிய ஆட்கள் எல்லாமே வந்து Priyanka-வுடைய வசம் இருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு தரப்பு பேசப்பட்டு கொண்டு இருக்குது.
அதாவது நான் இதை மறுக்கவும் மாட்டேன், ஆமான்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா நான் இதுக்கு முன்னாலே சொன்னேன், ஒரு டிவியில் செய்தி ஆசிரியர் நினைத்தால்தான் செய்தி வாசிப்பவருக்கு வாய்ப்பு கொடுக்க முடியும். உடனே நம்ம அதை லிங்க் பண்ணி விட்டுறவா சொல்லுங்கள்? நியூஸ் எடிட்டருக்கு ஒரு பொறுப்பு இருக்குது. யார் நல்லா நியூஸ் வாசிப்பாங்க, யார் நியூஸ் வாசிக்கும் போது வியூஎஸ் அதிகமாக இருக்காங்க, இதெல்லாம் கேல்குலேட் பண்ணி தாங்க கொடுப்பாங்க. சும்மா வசப்படுத்துகிறாங்க. ஆனால் ஒரு விஷயம், அவங்ககிட்ட இருக்கிற ஒரு திறமை என்னென்னா, ரெட்டை அர்த்த வசனம் பேசுவாங்க, ஜாலியாக பேசுவாங்க. ஆனால் அதெல்லாம் விஷமும் இருக்கும் விஷமும் இருக்கும். எப்படின்னா தொண்டைக்குழியிலேருந்து தான் பேசுவாங்களே தவிர உள்ளுக்குள்ளே ஒன்றும் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியலை. ஏன்னா நானும் 4-5 ஷோவில் கலந்துக்கிட்டேன். அதை சுவாரஸ்யப்படுத்துறதுக்கு என்ன வகைகளை கையாளணுமோ அதை இப்போ கையாண்டுட்டு இருக்காங்க. அது வந்து விஜய் டிவியில் மட்டும்தான் அது நடக்கும், வேறு எந்த டிவிலையும் நடக்காது. ஏன்னா அது வந்து அவங்க அந்த ஏன்னா செய்தி கிடையாது, நல்லா கேட்டுங்க, விஜய் டிவியில் செய்தி கிடையாது, சினிமா செய்திகள் கிடையாது. அப்போ இந்த ப்ரோக்ராம்ஸை வச்சே அவங்க ப்ரொமோட் பண்ணிக்கிட்டு அவங்க பிஸ்னஸ் நடத்திக்கிட்டு இருக்காங்க. அப்போ அவங்க அதை அந்த தரத்தை இறக்கிட்டு தானே அவங்க செய்ய முடியும். விஜய் டிவியில் செய்தி ஏன் நிறுத்தினாங்க தெரியுமா?
தெரியல
ஒரு நாள் செய்தி வாசிக்கிட்டு இருக்கும்போதே முதலமைச்சர் ஃபோன் வந்துச்சு, அன்னையிலேருந்து செய்தி நிறுத்திட்டாங்க. அதேமாதிரி சினிமா வந்து ஜெகன் இல்லை, அவர் 2 வருஷம் போட்டுட்டு கிளி கிளியும் கிழிச்சார் சினிமா விமர்சனங்களை. நான் எல்லாத்தையும் பார்க்குறேன் சார், சும்மா நேற்று வந்து இன்னைக்கு வந்து பேசிக்கிட்டு இருக்கோம் இல்லை. அப்போ ஜெகன் வந்து கிழிச்ச உடனே எல்லாரும் நினைச்சாங்க, யோ சினிமா என்ன சினிமாவை நாங்கள் உங்களுக்கு கிழிக்கின்னு தர்றோம், நீங்கள் பாட்டு கிழிக்கிறது தான் கிழிக்கின்னு தர்றோம் சொல்லி நிறுத்திட்டாங்க. விஜய் டிவியில் சினிமா செய்தி வர்றதில்லை, சினிமா ஆடியோ ஃபங்க்ஷன் வர்றதில்லை. அப்போ பொழுதுபோக்கு அம்சங்கள் மற்ற டிவிக்கெல்லாம் ஒளிபரப்புற அந்த பொழுதுபோக்கு அம்சங்களை விட்டுட்டு வெறும் ப்ரோக்ராம் வைஸ் அவங்க மேலே வந்துட்டு இருக்காங்க.
சரி, இது ஒரு பக்கம் இருந்தாலுமே நீங்கள் சொன்ன விஷயங்களெல்லாம் ஏற்றுக்கக்கூடிய ஒரு கருத்தாக தான் இருக்குது. மற்ற சேனலை கம்பேர் பண்ணும்போது அங்கே ஒர்க் பண்ணுறவங்க அங்கே ஒர்க்கராக மட்டும் தான் இருப்பாங்க. ஆனால் விஜய் டிவியில் ஒர்க் பண்ணுறவங்க நாளடைவில் சினிமா துறையில் ஜொலிக்கக்கூடிய ஒரு நட்சத்திரமாகவும் வலம் வராங்க.
ஆமாம், அது அவங்க திறமை. ஏங்க எல்லாருமே வர முடியலைங்க. மாக்கா பாருங்க எத்தனை படம் நடிச்சாரு, ஏன் வரல, ஏன் அவர் சேன முடியல?
ஒரு 2 படம் நடிச்சிருப்பார்.
நேரமும் இல்லை, அவருக்கு திறமை, சினிமாவுக்கு தேவையான ஒரு திறமையும் இல்லை. அதுக்காக நான் வந்து சிவகார்த்திகேயனுக்கு தான் அந்த திறமை இருக்குன்னு சொல்ல மாட்டேன். அவர் நிறைய பேட்டிகளை எடுத்தார். அப்புறம் பொதுமக்கள், அதாவது பேட்டி எடுத்ததன் மூலமாக தான் சிவகார்த்திகேயனுக்கு வாய்ப்பே கிடைச்சிது. விஜய் டிவியில் அவர் பேட்டி மிகச்சிறப்பாக எடுப்பார், அந்த திறமை இருந்தது. அதேமாதிரி பொதுமக்களுடைய பல்ஸ் தெரியும், அதாவது எந்த ப்ரோக்ராம் எப்படி போகுது, எந்த பேசினா ஜனங்க ரசிக்காங்க, அந்த பல்ஸை தெரிஞ்சுக்கிட்டா தான் அவங்க வந்து நிற்க முடியும். எம்ஜிஆருக்கு வந்து பெரிய நடிப்பு திறமெல்லாம் கிடையாது. ஆனால் ஜனங்க என்ன விரும்புகிறாங்க? நல்ல பாட்டை விரும்புகிறாங்க, நல்ல ஃபைட்டை விரும்புகிறாங்க, நல்ல தாய்ப்பாசத்தை விரும்புகிறாங்க, சிகரெட்டு குடிக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க, தண்ணி அடிக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. இந்த ஃபார்முலாலாம் எம்ஜிஆர் ஃபார்முலா. அதை ஃபாலோ பண்ணி தான் ரஜினிகாந்த் ஜெயிச்சார். இப்போ விஜயும் அதே மாதிரி தான். அந்த மாதிரி அதை அந்த ஃபார்முலாவை தெரிஞ்சுக்கிட்டு அதை நல்லா ஃபாலோ பண்ணணும். அது priyanka பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்க வந்து சினிமாவில் நடிக்கிறதுக்கு வாய்ப்பு தருவாங்க. ஆனால் இப்போ கதாநாயகன் நடிக்க முடியாது. ஏன்னா கொஞ்சம் பிந்து கோஸ் மாதிரி இருக்காங்க. அதனால் சினிமா வாய்ப்பு கிடைக்கல. அதனால் ஒரு ப்ரோக்ராம் 2.5 லட்ச ரூபாங்கிறது கிட்டத்தட்ட சினிமா நடிகை சம்பளம் வந்துடுது இல்லையா? manimegalai வந்து ஒரு தமிழ் பொண்ணு, அந்த அளவு கீழே இறங்கி வர்றதுக்கு அவங்க விருப்பம் இல்லை. கௌரவமாக நான் வர்றேன் அப்படின்ட்டு போயிட்டாங்க. அதுதான் உண்மை.
சார், ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ஒரு ஃபேமஸான ஒரு யூடியூப் சேனலில் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து ஒரு ஃபேமஸான ஒரு பர்சன் ஒரு இன்டர்வியூ ஒன்று கொடுத்துருக்காரு. அதில் அவர் என்ன சொல்கிறாரு பார்த்தீங்கன்னா, விஜய் டிவியில் அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குது, priyanka அட்ஜஸ்ட்மெண்ட் கிடையாது.
எந்த டிவியிலும் இல்லைங்க. நீங்கள் பார்த்தீங்களா அட்ஜஸ்ட்மெண்ட்டை? சொல்லுங்கள்.
ம்.
அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு ஆதாரம் கிடையாது, சாட்சி கிடையாது. அது அவங்கவுங்க வில்லிங்னஸ். அட்ஜஸ்ட்மெண்ட்டுங்கிறது என்னது? விட்டு கொடுத்தல். அட்ஜஸ்ட்மெண்ட்டுங்கிறது பொதுவான வார்த்தை, அது தப்பாக புரிஞ்சுக்கிட்டாங்க. இப்போ ஒரு 3 மாதம் கழிச்சு சம்பளம் கொடுக்குறாங்க, வாங்கிடுறதுக்கு பேர் அட்ஜஸ்ட்மெண்ட்டு தானே, அது தப்புன்னு சொல்ல முடியாதே. இன்னைக்கு வந்து ஒரு ஸ்டேபிளாக இருக்காங்கன்னா priyanka மூலம் அவங்களுக்கு வருமானம் வருகிறதுங்கிறது தான் பார்க்கணுமே தவிர அவங்க அட்ஜஸ்ட் பண்ணாங்கன்று நான் எப்படி சொல்ல முடியும்? நான் பார்த்தேன்னா, ஆனால் நான் ஆதாரமாக வச்சுக்கிட்டு பேசுகிறேன், அவங்க சொன்னதை தான் பேசுகிறேன். இப்போ சிலர் என்ன தப்பு, ஐயோ நீ மட்டும் பொண்ணுகளை நடிகர்களை பற்றி பேசலைன்னா, நேற்று ரெஜினா கசாண்ட்ரா சொல்லியிருக்காங்க, நான் ரெகுலர் டேட்டிங் போகிறவ, நிறைய டேட்டிங் போயிருக்கேன், எனக்கு அந்த அனுபவம் இருக்குது, இப்போ விட்டுட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இது அவங்க சொன்னதை தான் நான் திருப்பி சொல்லிட்டு இருக்கேன். என்ன, அதனால் வந்து நான் வந்து பொய்யவோ புரட்டவோ அவதூறோ சொல்ல இல்லை. நானும் சினிமாவில் இருக்கோம் தான், சினிமாவில் இருக்கிற சில விஷயங்களை அதுவும் அந்த அழுக்குகளை சாக்கடைகளை அப்புறப்படுத்தணும் தான் நான் முயற்சி பண்ணிகிட்டு இருக்கேன். அதனால் எடுத்தேன் கழுத்தன்ட்டு அட்ஜஸ்ட்மெண்ட்டு. ஏங்க priyanka என்ன அவ்வளோ பெரிய அழகியா? அதை விட அழகிலாம் இல்லையா அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கா? ஏன் போய் அந்த குண்டு பொண்ணு போய் அட்ஜஸ்ட், அதெல்லாம் கேவலப்படுத்தாதீங்க. அதெல்லாம் அதாவது நமக்கும் பிள்ளை குட்டிகள் இருக்குது, எனக்கும் மகள் இருக்காங்க. இனி அப்பானே சொல்லிச்சு priyanka. முதல்ல பேசும்போது முதல்ல ரூடாக பேசி அதுக்கப்புறம் ஒரு சகஜ நிலைக்கு வந்துருச்சு. என்னையெல்லாம் அது நோஸ்கட் பண்ணவே இல்லை. ஏன்னா நான் பண்ணிட்டேன்னா அது ஒரு பக்கத்துக்காரத்தை நான் காதையும் சேர்த்து அறுத்துருவேன்.